ஓ, இந்த பூனைக்கு ஒரு காயமடைஞ்ச கால் இருக்கு. என்ன ஒரு வருத்தம். ஓ, இறுதியாக நாங்க எல்லா ஷாப்பிங்கையும் முடிச்சிட்டோம். ஓ, அத பாருங்க, என்ன ஒரு அழகான பூனை. ஓ, ரொம்ப அழகா இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு.
ஜெஸ் பாரு, இதுக்கு ஒரு காயமடைந்த கால் உள்ளது.
என்ன? ஓ, அவன் வீடு அது எரிந்து விட்டது.
ஓ இளைஞர்கள், உங்களை பற்றி எனக்கு போதவில்லை. ஓ ஆச்சோ, ஒஃப், இது உங்க பூனைதானா? ஓ இல்ல, எனக்கு ஒவ்வாமை இருக்கிறது.
ஓ, காத்திரு காத்திரு, பாரு.
ஆஹா, சரி, அவனை இங்கே வைக்கலாம். போகலாம்.
சரி,
அதை அணைக்கவும். ஓ, என்ன ஒரு அழகான பூனைக்குட்டி. ஓ, அவன் கால் வலி. நான் அதை மறந்துவிட்டேன். நாம் என்ன செய்ய வேண்டும்?
சரி, எனக்கு ஒரு யோசனை இருக்கிறது.
சரி, இந்த பூனைக்கு விரைவில் குணமாக்குவோம். முதலில் பழைய கட்டுப்பட்டையை இப்படி வெட்டுங்கள். தயார்.
ஸ்ரீயான்ஸ், இப்போ அடுத்த படிக்கு செல்வோம். இது நம் பூனைக்கு தேவைப்படும் விஷயம். உன் கைய இப்படி கொடு.
சரியானது.
அடுத்த படி, நமக்கு ஒரு கட்டு தேவை. நிச்சயமாக புதியது. மேலும் அது போல ஒரு சிறிய பிளாஸ்டர் தேவை. சரியானது. அது சரி. நமக்கு ஒரு ஊசி கூட தேவை.
இல்ல, முடியாது. குட்டி பூனைக்கு ஊசி தேவையில்லை.
ஓ, வாருங்கள் ஜெஸ், நீங்கள் புரிந்து கொள்ளவில்லை. நாம் இப்போது இந்த பூனைக்குட்டியை உணவளிக்கப் போகிறோம். சிறிய பூனைக்குட்டிகளை ஊசி மூலம் உணவளிக்க வேண்டும். அஃது ஒரு அருவருப்பாக கேண்டிருப்பது போல மணக்கிறது. சரி, உங்களுக்கு அது பிடித்திருக்கிறது என்று நினைக்கிறேன். அப்படியே, நல்ல வேலை சிறிய நண்பா.
நாம் சப்ப பண்ணும் என்று நினைக்கிறேன்.
ஆம், இப்போது அலங்காரம் செய்ய நேரம். ஆஹா, அவன் அதை விரும்புகிறான். பாருங்கள். வாவ்.
சரி, இப்போது என் முறை. இன்னொரு முடி தூரிகையுடன் அதே போல செய்ய விடுங்கள். வாவ், அது என்ன? இது ஒரு மிட்டாய் தானா? ருசியாக இருக்கிறது. முயற்சி செய்வோம்.
ஹே டேனி, என்ன பண்ற? இது பூனை முடியால் நிறைந்துள்ளது. இன்னும் முடிக்கல. இப்போது இது ஸ்பா நேரம். ஓ, அந்த அழகை பாருங்கள், அவனது பாண்டேடு உடன்.
அப்படின்னு அட்னியோல் எடுக்க வேன் சந்திச்சு அவனை துணியில போட.
இப்போது ஷாம்பு நேரம்.
In Saudi and time பண்படிங்கோ.
Super ஜெஸ். இப்போது நகங்களை வெட்ட வேண்டும். கவலைப்படாத நண்பா, இது காயப்படுத்தாது. இப்போது நிச்சயமாக நமக்கு மூஸ் தேவை.
சியாக இருக்குது. அத அவனுக்கு நேரா போடுறேன். ஓ பாருங்க, அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது.
சரி, இப்போது நாங்கள் முடித்து விட்டோம். ஆனால் நான் என்ன வைத்திருக்கிறேன் பாருங்கள்.
பூனை முடியை துடைப்பது மட்டும் போதுமானதல்ல, அதிகப்படியானதை அகற்ற வேண்டும்.
சரி, நான் நினைக்கிறேன் பற்களை துலக்க நேரம் வந்துவிட்டது.
இது நம் சிறிய செல்ல பிராணிகளுக்கான சிறப்பு சிகிச்சை. வாவ், இது என்ன? சரி, பொறுமையாக இரு, நீ பார்க்க போகிறாய். பாரு, இதோ உனக்கு. இது பூனைக்கு புதிய அலமாரி.
வாவ், அவன் ரொம்ப ஃபேஷனபிளா இருக்க போறான். அத பாருங்க. ஓ, என்ன ஒரு அழகே, படம் போலவே.
ஆமா, நீ சரிதான்.
ஓ இல்ல, ஆபத்து ஆபத்து.
ஓ, எனக்கு புரியவில்லை. அது என்ன மாதிரியான வாசனை?
நாம் என்ன செய்ய வேண்டும்? ஓ சரி, நமக்கு ஒரு பெட்டி இருக்கிறது. பூனை, பயப்படாதே, இது நீண்ட நேரம் அல்ல. வணக்கம் பாட்டி, நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்?
இது என்ன பெட்டி? என்னை மறைத்து வைக்கிறீர்களா?
அட இல்லை, உண்மையில் இது வெறும் காலி பெட்டி தான். கவலைப்படாதே.
இது இன்னும் சந்தேகமாகவே இருக்கிறது. சரி, நான் போறேன்.
அவள் போயிட்டாளா?
ஓ, மகேசல் மறந்துட்டேன். ஆனா உன்னை கவனிச்சிட்டு இருக்கிறேன்.
அப்போ இப்போ அவள் போயிட்டாங்க. பூனை எங்கே போயிருக்கு என்று பார்ப்போம். ஓ, இங்கேதான் இருக்கான். அதை பாருங்கள், எவ்வளவு புத்திசாலி.
அங்கே கொஞ்சம் காலியாக இருக்கிறது. ஓ, எனக்கு ஒரு யோசனை வந்துவிட்டது. பூனையின் வீட்டை கொஞ்சம் வசதியாக மாற்றலாமே. இந்த எலிகளை சுவற்றில் ஒட்டி விடுகிறேன். அவன் விழித்ததும் அவன் விளையாடி இங்கே நேரத்தை மகிழ்ச்சியாக கழிப்பான்.
பட்டரை பற்றி என்ன? மற்றும் ஒரு படம் பாருங்கள்.
நாங்கள் இப்போது அவரது பெட்டியை இன்னும் வசதியாக மாற்றுகிறோம்.
ஆம், நீ சரிதான்.
இப்பொழுது இந்த கிளைகளின் நேரம். முதலில் அவற்றை உடைக்க வேண்டும்.
ஓ டேனி, கொஞ்சம் அமைதியாக இருக்க முடியுமா?
நான் முடிச்சுட்டேன். ஆமா, பூனைக்கான படுக்கையை தயாரா வச்சா.
அருமை. இப்போது ஒரு மெத்தையும் ஒரு தலையணையும் ஒரு அழகான போர்வையும் சேர்ப்போம். உனக்கு பிடிக்கிறதா குட்டி?
ஆமா, உங்களுக்கு இது பிடிக்கும் என்று எனக்கு தெரியும். இனிய கனவுகள் செல்லம்.
ஓ, இது அற்புதமாக இருக்கிறது. சரி டேனி, நாம் தொடரலாம். இது உணவுக்கான நேரம்.
மற்றும் சில பொழுதுபோக்கு. பாருங்கள், இது ஒரு நீரூற்று. அவன் கொஞ்சம் தண்ணீர் குடிக்கலாம்.
போன பெட்டிட்.
அவருக்கு தூக்கம் போதுமானதாக தோன்றுகிறது. இப்போது அவர் ஏதாவது சாப்பிட விரும்புகிறார். சரி, நல்ல உணவு உண்ணுங்கள் செல்லம்.
ஓ, என்ன ஒரு அழகி!
ஜெஸ், என்ன ஒரு அழகான தொங்கும் மொபைல் எனக்கு இருக்கிறது பாரு. இதை இங்கே தொங்க விடலாம் என்று நினைக்கிறேன்.
நான் ஒரு நியான் லைட்டரும் வாங்கினேன்.
என்னிடம் அலங்காரங்களும் உள்ளன. அறையையும் அலங்கரிப்போம்.
என்ன அற்புதமான யோசனை! நம்முடைய பூனை இந்த அறையை ரசிக்கும் என்று நினைக்கிறேன். மற்றொன்று இங்கே. மன்னிக்கவும் யூனிகார்ன்.
ஓ ஆம், நாங்க சிறப்பாக பண்ணோம் ஜெஸ். ஓ இல்ல, எச்சரிக்கை, ஆபத்து.
சரி சரி சரி, நீங்கள் இங்கே என்ன செய்கிறீர்கள் பேர குழந்தைகளே?
சரி, பதட்டப்படாத. எனக்கு ஒரு யோசனை இருக்குது.
என்ன? ஆம், சரி, அப்படியே.
ஜெஸ், டேனி, அது என்ன? அதில் என்ன இருக்கிறது?
கிட்டி, மறை, வா, மறை.
ஓ, என்னோடைய ஏதோ உணர்கிறேன். இது என்ன? ஓ, கணித பாட் நூல். டேனி, நல்ல வேலை, கற்றுக்கொண்டு இரு.
நன்றி பாட்டி.
ஆம், நன்றாக. எங்கே எங்கள் பூனை? அவர் இங்கேதான் இருக்கிறார். ஓ, எல்லாம் சரியாக இருக்கிறது செல்லமே, கவலைப்படாதே.
பியூ பியூ பியூ.
எவ்வளவு குளிர்ச்சியான பிளாஸ்டர்! காத்ரு, இது என்ன? இதற்கு லேசர் உள்ளது. வாருங்கள், கிட்டி லேசரை விரும்புகிறது. வாருங்கள், நாமும் இப்படி விளையாடலாம்.
ஆம், அவன் ஆர்வமாக இருக்கிறான். அவனை பாருங்கள். சுவாரஸ்யமாக இருக்கிறது. இந்த பொம்மை பற்றி என்ன? இந்த எலியை உங்களுக்கு பிடிக்கிறதா? வாருங்கள், அவனை பிடியுங்கள். அத பார்த்தையா டேனி? பூனைக்கு என் பொம்மை பிடிச்சிருக்கிறது.
கூல். இந்த மீன் பற்றி என்ன?
எனக்கு தோணல, பட் இந்த பிரீ நமக்கு தேவை. வாருங்க, என் இந்த பிரீ வீங்கு துரத்த போறான்.
நன்றாக, எனக்கு தோணுகிறது மீனும் ஒரு நல்ல யோசனை.
இல்ல, நீ அவனை பயமுறுத்துகிற. நிறுத்து டேனி. ஓ இல்ல, அபாயம்.
எனக்கு தெரியும். இந்த பூனைக்குட்டியை எனக்கு கொடு. அச்சு அச்சு.
ஆச்சு, எனக்கு ஒவ்வாமை இருக்கிறது. ஆச்சு.
உங்களுக்கு ஆசீர்வாதம் பாட்டி. நன்றாக, நான் நினைக்கிறேன் நாம் ஒரு டாக்டரை அழைக்க வேண்டும். என்ன இருக்குது இங்கே? ஒவ்வாமையா? உன்னை பார்ப்பேன். சரி, எனக்கு புரிஞ்சு விட்டது. அதுதான் உனக்கு தேவை. ஒரு ஸ்ப்ரே போதும். நீங்கள் முழுமையாக நலமாக இருக்கிறீர்கள்.
ஆம், நீ சரிதான். ஓ, என்ன அழகானது! அந்த பூனைக்குட்டியை பாருங்கள்.
அது எளிதாக இருந்தது.
அவர் மிக அருமை.
வாவ், ஆச்சரியம்! அது ஒரு காட்சி மாற்றம். நாம் ஒரு புகைப்படம் எடுக்க வேண்டும்.
நான் உன்னை மிகவும் நேசிக்கிறேன். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா? அப்படியானால் அந்த லைக் பொத்தானை அழுத்தி எங்கள் சேனலுக்கு சந்தா செய்யுங்கள். அப்பிறகு சந்திப்போம்.